சிவனப்பாவை, சிவபெருமானை எந்த நேரத்தில் வழிபடணும், எப்போ வழிபடணும் அப்படின்னு கேட்டோன்னா கண்டிப்பாக அதுக்கு நேரங்காலம் இருக்கா அப்படின்னா அந்த ஆகம ரீதியில் அமைக்கப்பட்ட கோவில்களை சில நேரங்கள் குறிப்பிடப்படுகின்றன. அந்த நேரங்களிலே 6 கால பூஜைகள் நடைபெறுகின்றன, பின்பு நடை சாற்றப்படுகின்றன. இது வழக்கம், அதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை. இப்போ அப்படித்தான் வழிபடணுமா அப்படிங்கிற கேள்வி இருக்கு இல்லையா? அந்த நேரங்களில் தான் வழிபடணுமா? ஆலயங்களில் சென்ற வழிபடுவதற்கென்ற வரைமுறைகள் உண்டு. அதை காலம் காலமாக கடைபிடித்து வருவதை இன்றும் அப்படியே கடைபிடித்து வருகிறார்கள். அதை பின்பற்றுவது அப்படிங்கிறது ஒரு நடைமுறையாக இருந்து வருகிறது. அதற்கும் சிவ வழிபாட்டிற்கும் சிவபெருமானை வழிபடுவதற்கும் நெருக்கம் இருப்பினும் தனிமனித வழிபாட்டில் ஏதேனும் இந்த மாதிரி நடைமுறை இருக்கிறதா? இந்த நேரத்தில் சிவபெருமானை வழிபடணும், இந்த நேரத்தில் வழிபடக்கூடாது அப்படின்னு இருக்கா அப்படிங்கிற ஒரு பெரிய கேள்வியும், அதனோடு சேர்ந்து இன்னொரு பெரிய கேள்வியும் இணைந்து விடுகிறது. பெண்கள் சிவபெருமானை வழிபடலாமா? எதற்கு இந்த கேள்வின்னு தெரியல. சரி, அதையும் தாண்டி பெண்கள் மாதவிடாய் காலத்துல சிவபெருமானை வழிபடலாமா, பூஜை செய்யலாமா அப்படிங்கிற கேள்வியானது எழுப்பப்படுகிறது. இந்த ஆகம ரீதியில அடிப்படையில் வந்த ஆலயங்கள்ல இது எல்லாமே உண்டு, இல்லைன்னா சொல்லலை. நீங்க கேட்கறது அதனால தான் அப்படின்னு புரிகிறது. இப்ப இந்த தீட்டு அப்படிங்கிற விஷயம் இல்லையா, நிறைய சொல்லப்படுகிறது. பிறப்பு இறப்பு இந்த மாதிரி தீட்டுகள் எல்லாம் இந்த ஆகம ரீதியின் அடிப்படையில் வந்த கோவில்களுக்கு பொருந்தும். அப்படித்தான் வழிபாட்டு முறையானது கட்டமைக்கப்பட்டிருக்கிறது. ஆனா மானசீகமா நான் சிவபெருமான வழிபடுறேன். எப்படி வழிபடுறேன்? மானசீகமா வழிபடுறேன். என் மனசுல இருந்து அவரை போக்க முடியுமா? போக்க முடியாது. என் உயிரிலிருந்து அவரை பிரிக்க முடியுமா? பிரிக்க முடியாது. நான் ஒரு தீட்டு வீட்டுக்கு போறேன், அதனால என்னோடு சேர்ந்து அவரும் கலங்கப்பட்டு விடுவாரா? கிடையவே கிடையாது. கலங்கப்படக்கூடிய ஆற்றலா சிவபெருமான். அந்த சிவம் அப்படிங்கிறது கலங்கப்படுத்தக்கூடிய பொருளா அப்படிங்கறத யோசிச்சு பாருங்களேன். இது பிடிக்கும் பிடிக்காதுன்னு சிவபெருமானுக்கு எதுவும் இருக்கா? இது ஆகும் ஆகாதுன்னு சிவபெருமானுக்கு எதுவும் சொல்ல முடியுமானா எதுவுமே சொல்ல முடியாது. நீங்க இறப்பு தீட்டுக்கு போனீங்கன்னா அங்க சவமா இருக்கிற இடத்துலையும் சரி, அந்த இடத்துலையும் பார்த்தீங்க அப்படின்னா சிவபெருமான் இருப்பார். நீங்க ஒரு குழந்தை பிறக்கிற இடத்துக்கு போறீங்க, ஒரு விளைச்சல்னு சொல்லுவாங்க. குழந்தை பிறப்பதை ஒரு விளைச்சல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு குடும்பம் தலையுது அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படும். அந்த இடத்துலையும் சிவபெருமான் இருப்பார். சரியா? இப்படியெல்லாம் இருக்கும்போது பெண்கள் மாதவிடாய் காலத்துல அந்த பெண் அப்படிங்கிற அந்த பூத உடலிலே அல்லது அந்த ஆன்மாவுடன் இறைவன் இணைந்திருப்பாரா மாட்டாரான்னு கேட்டா கண்டிப்பா அங்கதான் இருப்பார்.
ஒவ்வொரு உயிராகவும் இறைவன் இருக்கின்றார். சர்வ பொருட்களிலும் சரி, உயிருள்ள உயிரற்ற எல்லா பொருட்களிலும் வீற்றிருக்கிறார். நீங்க இப்ப ஆகமம் அப்படிங்கிறத நீங்க கடைபிடிக்கிறீங்க அப்படின்னா அதை கடைபிடித்து தான் ஆக வேண்டும். ஆகமத்தை முழுமையாக நாங்கள் ஏற்றுக்கொண்டோம், அதன்படி வழிபாடு செய்கின்றோம்னா நீங்க அப்படிதான் வழிபாடு செய்தாக வேண்டும். அதற்கென்று விதிமுறைகள் இருந்தால் அதை பின்பற்றி தான் ஆக வேண்டும். ஏன்னா குரு உபதேசம் கொடுக்கிறார்கள்னா ஒரு குறிப்பிட்ட வழியில இப்படி நடந்துக்கணும்னு சொன்னா நம்ம அதை பின்பற்றி நடக்கிறோமா இல்லையா? கண்டிப்பா. இப்ப எனக்கு அனைத்தையும் கடந்து எப்படி இந்த ஆகமம் இதெல்லாம் தாண்டி ஒரு உள்ளார்ந்த ஒரு உணர்வு ஏற்பட்டது. அவரை என்னால் உணர்ந்து கொள்ள முடிந்தது. அவரே எல்லாம் என்று எனக்கு தோன்றியது. அதன் வாயிலாக நான் என் உள்ளத்திலே கோவில் கட்டி நான் வழிபாடு செய்கின்றேன் அப்படிங்கிற ஒரு உன்னதமான நிலை இருக்கும்ல. உன்னதமான நிலை இருக்குமா இல்லையா? பூசலார் ஐயா மாதிரி வந்துட்டு உள்ளத்திலே கோவில் கட்டி வழிபடுகின்ற நிறைய பெண்கள் உண்டு, நிறைய ஆண்கள் உண்டு. இப்ப அவர்களுக்கெல்லாம் அந்த தீட்டு காலத்திலே அந்த கோவிலை வெளியே எடுத்து வைத்து விட முடியுமா? அல்லது இறைவனை வேண்டாம் என்று ஒதுக்கி வைத்து விட முடியுமா? உண்மையான அன்பு இருந்தால், உண்மையான பக்தி இருந்தால் மட்டும்தான் உள்ளத்திலே கோயில் கட்ட முடியும். உள்ளத்திலே கோவில் கட்டி அந்த தூய்மையான மனசிலே இறைவனை ஆவாகனம் செய்து அதிலே அவர் வந்துட்டு வீற்றிருக்கின்றார், கோவில் கொள்கிறார் அப்படின்னா அந்த உள்ளமானது எவ்வளவு தூய்மையானதாக இருக்க வேண்டும். அந்த உள்ளத்திற்கு தீட்டு உண்டா அப்படின்னு கேட்டா கிடையவே கிடையாது. கிடையவே கிடையாது. தெல்ல தெளிந்தாருக்கு ஜீவன் சிவலிங்கம் முடிஞ்சு போச்சு. ஆனா அந்த நிலை வர்றது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப காலம் எடுக்கும். நிறைய புரிதலுக்கு பின்னால், பல விஷயங்களை எல்லாம் கடந்து வந்த பின்னால் தான் இப்படிப்பட்ட மனம் தெளிவு அப்படிங்கிறதே அந்த இடத்துல கிடைக்கக்கூடும். அதுல எல்லாம் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஏன்னா நிறைய பேர் கேட்கறது அதுதான். இப்ப உருவ வழிபாடு, அருவுருவ வழிபாடு, அருவ வழிபாடு, இது மூணுமே சைவத்திலே உண்டு. மூணுமே சிறப்பு, மூன்றுமே சிறப்பு. அதுல எல்லாம் எந்த ஒரு இதுவும் கிடையாது. அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா அருவுருவ வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பு. இறைவனை உணரக்கூடிய நிலையை ரொம்ப அழகாக நமக்கு எடுத்துரைப்பது அப்படின்னா அந்த அருவுருவ வழிபாடு. உருவமாக பார்த்து பார்த்து அப்படியே அடுத்த படிநிலை அருவுருவமாக வந்து அப்புறம் அருவமாக மாறுறது. அந்த அருவ வழிபாடு அப்படிங்கிறது இறுதி நிலையம், மனதிற்குள்ளே அந்த ஏற்றி வைத்து கொண்டாடக்கூடிய அந்த வழிபாடு. இப்போ நம்ம சொன்ன மாதிரி ஆலயங்கள் அப்படிங்கிறத தாண்டி உள்ளத்திலே நீங்கள் கோவில் கட்டிவிட்டீர்கள், அங்கு வழிபாடு செய்கிறீர்கள். இறைவனை ஒதுக்கி வைக்க முடியாது. நம்ம வேணா நம்ம ஒதுக்கி வச்சுக்கலாமே தவிர இறைவன் நம்மை ஒதுக்கி வைப்பதில்லை. இறைவனையும் நாம் ஒதுக்கி வைக்க முடியாது. உள்ளத்திலே கோவில் கட்டிவிட்டால். பூஜை புனஸ்காரனை என்ன நினைச்சிட்டோம்? இப்போ பிரதோஷத்துக்கு போகிறோம், சிவாலயங்களில் நடக்கிற அபிஷேகங்களுக்கு பொருள் வாங்கி தர்றது, அங்கே நடைபெறுகின்ற தீபாராதனையெல்லாம் கண்குளிர பார்ப்பது, இதைத்தான் நாம் பூஜை என்று நினைத்து கொண்டோம். மனசுல சிவபெருமான நினைச்சிட்டா, மனசுல சிவபெருமான நீ நினைச்சிட்டேனாலே அது பூஜை.
மனசு அப்படியே ரொம்ப சந்தோஷமா அவருடைய மந்திரத்தை ஒரு முறை சொல்லிவிட்டால் அது பூஜை. அதுதான் அந்த மந்திரம், அந்த இடத்துல சொல்லக்கூடிய மந்திரம். உள்ள பூஜை நடக்குது, நம்ம சொல்ற மந்திரம். கண்ணை மூடி இறைவனை உள்ளே தரிசிப்பதற்கு நீங்கள் முயற்சி செய்துவிட்டால் போதும், அதுவும் பூஜைதான். இதெல்லாம் யாரும் மறுப்பதற்கு இல்லை. சுத்தமான மனசு, அந்த அகம் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அந்த உள்ளம் அப்படியே வந்துட்டு ஒரு அன்பு பெருக்கில் இருக்கும். எல்லா உயிரினங்களையும் சிவமாக நினைக்கக்கூடிய தன்மையிலே இருக்கும். அப்ப இந்த உடலும் சரி உள்ளமும் சரி கோவிலாக மாறி இருக்கும், சிவமாக மாறி இருக்கும். நீயே சிவமாக இருப்பாய். அப்படி இருக்கையில பூஜை அப்படிங்கிறது தனியே ஆலயங்கள் இந்த மாதிரி இடங்கள்ல நடப்பதுதான் பூஜையானா, உன் உள்ளத்தில் கூடிக்கொண்டிருக்கின்ற ஈசனுக்கு நீ சொல்லும் மந்திரமே பூஜையாகும். நீ மனதிலே இறைவனை நினைத்தாலே அது பூஜையாகின்றது. அதுதான் உண்மையான வழிபாடு. அந்த நிலை வர்றது கஷ்டம்தான், இல்லைன்னா சொல்ல எல்லாத்துக்கும் அந்த நிலை எடுத்ததுமே வந்துருமா அப்படின்னா அதை உறுதியா நம்மளால சொல்ல முடியாது. படிநிலைகளை தாண்டி தான் வர வேண்டும். அதற்காக வர முடியாதுன்னு யாராலும் சொல்ல முடியுமா அப்படின்னா கட்டாயமா முடியாது. மனிதனால் ஆகக்கூடிய காரியம் எண்ணற்றவை உண்டு. அதிலே இறைவனை உணர்ந்து கொள்ள வேண்டும் என்ற வேட்கை உள்ளவர்கள் அதனிலே தொடர்ந்து பயணிக்கும் பொழுது கண்டிப்பாக அந்நிலையை அடைவதற்கான வாய்ப்பை இறைவன் ஏற்படுத்தி தருவார். நீ முயற்சி செய்யணும், அவ்வளவுதான். இறைவனை உணர்ந்து கொள்ள வேண்டும் என்று நீ முயற்சி செய்தால் அதற்கான வழியை இறைவன் காட்டுவார். இறைவன் இருக்கிறாரா இல்லையா அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே இருந்தா இருக்க அப்படியே போக வேண்டியதா, நம்ம யோசிச்சுக்கிட்டே போக வேண்டியது. அதற்கான வழியை தான் இறைவன் காட்டிக்கொண்டே இருப்பார். சரி கண்டுபிடி பார்க்கலாம் அப்படின்ட்டு இருக்கிறார் என்று உண்மையாக நம்பி அதிலே ஆழமான சிந்தனைகளை வளர்த்து கொண்டு அதனிலே பயணிக்கும் பொழுது கண்டிப்பா நம்மால் அந்த இறைவனின் இருப்பை உணர்ந்து கொள்ள முடியும். மனமது செம்மையானால் மந்திரம் செபிக்க வேண்டாம் சொல்றாங்க இல்லையா? மனமானது செம்மையாக வேண்டும். மனமானது அவ்வளவு சுத்தமாகிவிட்டால், அந்த இடத்திலே இறைவன் கோவில் கொண்டு விட்டார் என்றால் மந்திரமும் தேவையில்லை, வேறு எதுவும் தேவையில்லை அந்த காலகட்டத்திலே. அப்ப தீட்டேது தடங்கேது. சித்தர்கள் கூறுவது வந்து சில இடத்துல கவனித்து பார்த்தீர்கள் என்றால் தெரியும். ஆனால் அந்த மனம் செம்மையாக வேண்டும் என்றால் அது பல படிநிலைகளை தாண்டி தான் அந்த நிலைக்கு வர முடியும். அது அவ்வளவு எளிதான விஷயம் அல்ல, ஆனால் முடியாத காரியமும் அல்ல அப்படிங்கிறத மனதில் நிறுத்திக் கொள்ளுங்கள் நண்பர்களே. ஓம் நம சிவாய.